அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எப்படி குர்ஆனை ஓதினால் அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமாக இருக்குமோ அந்த வகையில் ஓதக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய பாடம் நம்பர் 72. எல்லா தஜ்வீத் சட்டங்களையும் பயன்படுத்தி ஓதும் முறை. எல்லா தஜ்வீத் சட்டங்களையும் பயன்படுத்தி ஓதும் முறை. சூரா 114, அதாவது குர்ஆன்ல உள்ள கடைசி சூரா சூரத்துன் நாஸ், குல் அஊது பிரப்பின் நாஸ். அந்த சூறாவை ஓதும் முறையை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம்.
بسم الله الرحمن الرحيم.
இந்த சூரா குல் அஊது பிரப்பின் நாஸ்ல பாருங்க, நிறைய நூன் ஷத்து வரும். அப்ப இந்த நூன் ஷத்துகளை நல்லா அழுத்தி ஓதணும். இங்க பாருங்க, பிரப்பின் நாஸ், மலிக்கின் நாஸ், இலாஹின் நாஸ், ஹன்னாஸ், ரின்னாஸ் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அழுத்தி ஓதணும். ஏன்னா எங்கெல்லாம் நூன் ஷத்து வருதோ குர்ஆன்ல அதை நல்லா அழுத்தி ஓதணும். இங்க பாருங்க, இங்க இன்னொரு சட்டம் இருக்குது. நூன் சுக்குனுக்கு பிறகு ஷீன் வந்திருக்குது. அது இஹ்ஃபாவுடைய சட்டம். இஹ்ஃபாவுடைய சட்டத்துல என்ன? தோசபரு, தோசேரு, தோபேஷி, சுக்குனுள்ள நூனுக்கு பிறகு இஹ்ஃபாவுடைய எழுத்து வந்தாக்கா நூன் சத்தம் கொடுக்காம இங் சத்தம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு படிச்சிருப்போம். அந்த சட்டம் இங்க வருது. அப்ப வந்து மின் சர்ரிங்காம மிங் ஷர்ரில் வஸ்வாஸ்ன்னு ஓதணும். இந்த சட்டம் இங்க ரெண்டாவது சட்டம். இது ஒரு சட்டம் சத்து பெற்ற நூன், இன்னொரு சட்டம் இஹ்ஃபாவுடைய சட்டம். மூணாவது சட்டம் பாருங்க, இங்க நிறுத்தியாச்சு. இப்படி எப்படி ஆரம்பிக்கிறது? அலிஃப்க்கு ஜபர் போடுறதா, ஜேர் போடுறதா, பேஷ் போடுறதான்னு சொல்லிட்டு பார்த்தா அலிஃப் கருத்த லாம் வந்து இருக்கிறதுனால அலிஃப்க்கு ஜபர் தான் கொடுத்து ஓதணும். இங்கேயும் அப்படித்தான். இங்க நிறுத்திட்டாக்கா இங்க ஆரம்பிக்கும் போது அல்லதி, இங்க நிறுத்திட்டா இங்க ஆரம்பிக்கும் போது அல் ஹன்னாஸ். அப்ப மொத்தம் திருமண சொல்றேன் கவனிங்க. நூன் ஷத்து வந்திருக்கு, நல்லா அழுத்தி ஓதணும். இஹ்ஃபாவுடைய சட்டம், சுக்குன் பெற்ற நூனுக்கு பிறகு ஷீன் வந்திருக்குது, நூன் சத்தம் கொடுக்காம இங் சத்தம் கொடுத்து ஓதணும். இங்க அலிஃப் அடுத்த லாம் வந்திருக்கு, அலிஃப்க்கு ஜபர் கொடுத்து ஓதணும். இங்க நிறுத்திட்டா இங்கேயும் அப்படித்தான். இங்க நிறுத்திவிட்டா அலிஃப் அடுத்த லாம் வந்திருக்கிறதுனால அலிஃப்க்கு ஜபர் கொடுத்து ஓதணும்.
இங்க முக்கியமா இன்னொரு இடத்தை கவனிங்க. ராவுக்கு ஜபர் போட்டிருக்குது. இந்த ராவை எப்படி உச்சரிக்கணும்? வல்லினமாக, அதான் வாய் நிறைய உச்சரிக்கணும். பி ரப்பில், பி ரப்பி, பி ரப்புன்னு சொல்லிட்டு வாய் நிறையாக உச்சரிக்க வேண்டும். மொத்தம் இங்க இருக்கக்கூடிய சட்டங்கள் 1 2 3 4 சட்டங்கள் இருக்கு. இந்த குலபிரபில் நாஸ் சூறால கவனிச்சு ஓத வேண்டிய சட்டங்கள் 4 சட்டங்கள் இருக்கு. சரியா? இப்ப அந்த சட்டங்களை பயன்படுத்தி நாம் ஒவ்வொரு வார்த்தையாக ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா இப்ப நிறைய பேர் வந்து குர்ஆன் ஓத தெரியாம இருக்கிறதுனால நம்ம வந்து என்ன செய்யறோம், ஒவ்வொரு வார்த்தையா ஓதிவிட்டு சேர்த்து சேர்த்து ஓதுவோம். அதனால வந்து ரொம்ப அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஓதுறேன், கவனிங்க, நல்லா கவனமா பார்த்துங்க. குல் அஊது, குல் அஊது பிரப்பின் நாஸ். நூனை இங்க நல்லா அழுத்தணும், ராவ வாய் நிறைய ஓதணும். கவனிங்க, திரும்ப ஓதுறேன். குல் அஊது பிரப்பின் நாஸ். சரியா? இப்ப சேர்த்து ஓதுறேன் பாருங்க. குல் அஊது பிரப்பின் நாஸ். அடுத்தது மலிக்கின் நாஸ். மலிக்கின் நூனை நல்லா அழுத்தி ஓதணும். மலிக்கின் நாஸ், இலாஹின் நாஸ். இங்கே நூனு சத்தம் நல்லா அழுத்தி ஓதணும். கவனிங்க, இலாஹின் நாஸ். அடுத்தது மின் ஷர்ரில், மின் இஹ்ஃபாவுடைய சட்டம். மின்னு நூனு சத்தம் கொடுக்காம எங் வச்சு ஓதணும். ஏன்னா அடுத்தது நூன் சுக்குனு பிறகு இஹ்ஃபாவோட எழுத்து ஷீன் வந்திருக்குது. அப்ப எப்படி ஓதணும்? மின் ஷர்ரில், மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ். எப்படி? வஸ்வாசில் ஹன்னாஸ். நூன் நல்லா அழுத்தி ஓதணும். திரும்ப வரேன், கவனிங்க. மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ். சேர்த்து ஓதுறேன், கவனிங்க.
மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ். அடுத்தது அல்லதி, அலிஃப்க்கு ஜபர் கொடுத்து ஓத வேண்டும், ஏன்னா அலிஃப்க்கு அடுத்து லாம் வந்திருக்குது. அல்லதி யுவஸ்விசு யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் சுதூரின் நாஸ். நூனெல்லாம் அழுத்தி ஓதணும், ஏன்னா நூன் ஷத்து குர்ஆன்ல எங்க வந்தாலும் நல்லா அழுத்தி ஓதணும். திரும்ப ஓதுறேன். அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ். சேர்த்து ஓதுறேன், கவனிங்க. அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ். அடுத்தது மினல் ஜின்னதி மினல் ஜின்னதி வன்னாஸ் வன்னாஸ். சேர்த்து ஓதுறேன் பாருங்க. மினல் ஜின்னதி வன்னாஸ். சரியா? இப்ப ஒவ்வொரு எழுத்தா தனித்தனியா ஓதி காமிச்சேன். இப்ப சேர்த்து எல்லாத்தையும் ஓதுறேன், கவனிங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இங்கே கூட கவனிங்க, பிஸ்மில்லான்னு ஓதணும். மில்லா அல்லாங்கிற வார்த்தைக்கு முந்தி ஜேர் இருக்குதா மீமுக்கு, பிஸ்மில்லா. அதே மாதிரி ரஹ்மான் ரஹ்மான், இந்த ரா வந்து வாய் நிறைய ஓதணும், ஏன்னா ராவுக்கு ஜபர் இருக்குது. இந்த ராவையும் வாய் நிறைய ஓதணும், ஏன்னா ராவுக்கு ஜபர் இருக்கு. ரஹீம் எப்படி ரஹீம் ஹீம் ஓதணும். திரும்ப நான் வரேன், கவனிங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பின் நாஸ். என் பின்னாடி ஓதுங்க முடிஞ்சாக்கா. குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிகின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னதி வன்னாஸ்.